எனக்கும் ஒரு யாஸ்மின், ஃபர்சானா, காதரலின்னு எனக்கும் முஸ்லீமோட நண்பர்கள் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. நாங்கெல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கோம். ஆனால் தொடர்ந்து இந்த மாதிரி எதுக்கு ஒரு மதக்கலவரத்தை தூண்டுறாங்கன்னு அரசியல் அறிவுள்ள எல்லாருக்குமே அது புரியும். இன்னொரு வீடியோ பாருங்க, யாருன்னா அகண்ட பாரதம். இந்த இந்த ஐடியா எவ்வளோ நீங்கள் போய் தாக்க முடியுமோ நீங்கள் தாராளமாக தாக்கிக்கலாம். அந்த ஐடியா கூட மென்ஷன் பண்ணலாம். எப்படின்னா ஒரு சாதாரண ஒரு வீடியோ இது பாருங்க. கிளாஸ் ரூம்ல ஒரு பொண்ணுக்கு இந்த சும்மா ஹிஜாப் மாதிரி போட்டு விளையாடி இருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு. நானும் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி. அந்த ஒரு வீடியோவை தூக்கி போட்டு என்ன சொல்றான்னா, இப்படிதான் முஸ்லிம்கள் பிரெயின் வாஷ் செய்கிறார்கள், ஆகவே இந்து பெற்றோர்கள் குழந்தைகள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், இந்து குரூப்புகளுக்கு மட்டும் பகிரவும். ஏன்னா மற்ற குரூப்ல அடிச்சா செருப்பு கழட்டி அடிச்சிருவானுங்க. அதாவது நெற்றியில இருக்க பொட்டை அழிச்சிட்டு ஒரு மதம் மாற்றம் டெக்னிக்கா, ஃபர்தா அழுவது அழகா இருக்கு, உனக்கு எதுக்கு ஆயிரத்தெட்டு கடவுள், நீ ஃபர்தா போட்டுக்கோ, நீ முஸ்லீம்க்கு மாறின்னு சொல்லிட்டு முஸ்லீம்காரங்க வந்து ஹிந்து பெண்களை மதம் மாற்றுறாங்களாம். ஸோ எல்லாம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல. சரி, இதுக்கும் பிஜேபிக்கும் என்ன சம்மந்தம்? எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு போஸ்ட் போட்டிருக்கான், எதுக்கு நீ பிஜேபி இழுக்கிறேன்னு கேட்டேன்னா, இவர் வேற யாருமே இல்லை, பிஜேபியோட மாவட்ட செயலாளர், தொழில்நுட்ப பிரிவோட மாவட்ட செயலாளர் தான் இந்த மாதிரி தொடர்ந்து. ஏன்னா அந்த ஐடிக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே பார்த்தா இந்துக்களே ஒன்றிணைங்கள், இந்துக்களே முஸ்லீம்க்கு எதிராக திரளுங்கள், இந்துக்களே அப்படிதான் இருக்கும். அதுல ஒரு வீடியோ தான் இந்த சின்ன குழந்தைங்களை வச்சு இந்த ஒரு வீடியோ போட்டிருக்காரு.